Friends, welcome to Rosey's Life. First வீடியோக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட் ரொம்ப thank you. வாங்க செகண்ட் வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளான நெய் மீன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம். 2 வெங்காயம், 3 தக்காளி, தேவையான அளவு பூண்டு எடுத்துருக்கேன் நான். கடாய் ஹீட் ஆகிட்டோன்னே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் மீன் குழம்பு செஞ்சால் மீன் குழம்பு இன்னும் ருசியாக இருக்கும். எண்ணெய் சூடாகிட்டோன்னே கடுகு, வெந்தயம், பூண்டு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. எலுமிச்சப்பழ சைஸில் புளி ஊற வச்சுடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வந்த பிறகு இதே தக்காளியை ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டோன்னே கொஞ்சம் வதங்கிட்ட அப்புறம் மஞ்சத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதக்கிட்டோன்னே சின்ன வெங்காயம் ஒரு கையளவு எடுத்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறேன். பேஸ்ட்டை நான் இந்த குழம்போடு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். குழம்பு திக்னஸ்க்காக தான் இதை நான் சேர்க்குறேன். ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு புளி தண்ணியை நல்லா கரைச்சி அதில் ஃபில்ட்ரு பண்ணிடலாம், வடிகட்டிடுங்க. இந்த புளி தண்ணியை ஊற்றி விட்டோன்னே நம்ம வந்து உப்பு, நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா குழம்பு கொதிக்கும் போது நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் நெய் மீன் சேர்த்துருக்கேன். நெய் மீன் வந்து முள் சதை தனித்தனியாக எடுத்துருக்கோம். அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கேன். 2 மினிட்ஸில் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். பிரிஞ்சு இந்த மாதிரி வரும் மீன் குழம்பு. நெய் மீன் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.